SRIRAMAJAYAM. நம்ம காரைக்காலில் நடைபெறும் மாங்கனி திருவிழா உற்சவத்தின் நிகழ்ச்சி தொகுப்பை இப்போ பார்க்கலாம். சிவபெருமானாலேயே அம்மையே என்று அழைக்கப்பட்ட காரைக்கால் அம்மையாரின் வரலாற்றை சிந்திக்கலாம்.
சோழ நாடு சோறுடைத்து என புகழப்படும் சோழவள நாட்டில் காரைக்கால் ஒரு அழகிய துறைமுக நகரம். வாணிபத்தில் சிறந்து விளங்கிய இக்காரையம்பதியிலே மூன்றாம் நூற்றாண்டில் தனதத்தர் என்னும் வணிகர் முறையாக பொருளீட்டி பெருமை சேர வணிக குலத்தலைவராய் வாழ்ந்து வந்தார். அவர் மனைவியின் மணி வயிற்றிலிருந்து ஓர் பெண் மகவு பிறந்தது. தன் ஒரே மகளுக்கு புனிதவதி என்று பெயர் சூட்டி மகிழ்ந்தார் தனதத்தர். புனிதவதியார் சிறுவயதிலிருந்தே சிவபூசை செய்து வந்தார். சிவனடியார்களையும் சிவனெனவே போற்றியும் வந்தார். அறிவும் அழகும் பண்பும் பரிவும் மிக்கவராய் வளர்ந்து பருவமும் அடைந்தார். நல்லதொரு நாளில் நாகப்பட்டினம் நிதிபதியின் மைந்தர் பரமதத்தருக்கு புனிதவதியாரை மணமுடித்து வைத்தார் தனதத்தர். தங்கள் குடிக்கு அரும்புதல்வியாக புனிதவதியார் இருந்த காரணத்தினால் காரைக்கால் நகரில் வணிகம் செய்ய வழிவகுத்தார். வணிகம் செழித்தது, செல்வம் கொழித்தது. ஒரு நாள் பரமதத்தரை காண வந்தவர்கள் கையுறை பொருளாக இரு மாங்கனிகளை அளித்தனர். அவர் அவைகளை வீட்டுக்கு அனுப்பி வைத்தார். நண்பகல் சிவனடியார் ஒருவர் புனிதவதியார் இல்லம் வந்தடைந்தார். அடியாரின் பசித்த நிலையை கண்ட புனிதவதியார் அவருக்கு அமுது படைத்து மாங்கனிகளில் ஒன்றையும் இலையில் இட்டார். வயிறார உண்டு வாயார வாழ்த்தி விடைபெற்றார் சிவனடியார். அதன் பின் பரமதத்தர் வீடு திரும்பினார். புனிதவதியார் தம் கணவருக்கு சோற்றமுதோடு கரியமுது படைத்து மீதியிருந்த ஒரு மாங்கனியையும் பரிமாறினார். கண்ணினிமை மிக்கதாய் இருந்தமையால் மற்றொன்றையும் கேட்டார் பரமதத்தர். புனிதவதியார் செய்வதறியாமல் விதிர் விதிர்த்தார். பூஜை அறையினுள் சென்று இறைவனை நினைத்து வேண்டினார். அப்பொழுது அதிமதுர மாங்கனி ஒன்று அவர் கையில் வந்து தங்கியது. அம்மையார் உடனே கணவருக்கு அளித்தார். அக்கனி முன்னதை விட சுவையில் மேம்பட்டிருப்பதை கண்ட பரமதத்தர்
அக்கனி தான் அனுப்பியது இல்லை என உணர்ந்தார்.
இக்கனியனை எங்கு பெற்றாய் என்று அம்மையாரிடம் வினவினார். அம்மையார் உண்மையை உரைத்தார். ஆனால் பரமதத்தர் நம்பவில்லை. அப்படியானால் இன்னொன்று பெற்றுக்கொடு என்றார். அம்மையார் ஈசனை நினைத்து நெகிழ்ந்து வேண்டினார்.
மற்றொரு மாங்கனி அம்மையார் ஏந்திய கையில் தோன்றியது. அதை உடனே தன் கணவனிடம் அளித்தார். கணவன் கைப்பட்ட அளவில் மாங்கனி மறைந்தது. தன் மனைவி மனித பிறவி அல்ல, தெய்வம் என்று கருத்து பரமதத்தரிடம் மேலோங்கி நின்றது. அச்சம் கொண்ட பரமதத்தர் அம்மையாரை விட்டு விலக காலம் கருதி இருந்தார். பெரும்பொருள் தேடி வருவதாக கூறி கடல் கடந்து சென்றார். ஈட்டிய பொருளுடன் பாண்டிய நாட்டு துறைமுகம் ஒன்றில் சென்று இறங்கினார். அங்கு வணிகம் தொடங்கினார். செல்வம் மேலும் சேர்ந்தது. அவ்வூரில் வணிகக்குல மங்கையை மணந்தார். அவர்களுக்கு ஒரு மகள் பிறந்தாள். அக்குழந்தைக்கு தம் முதல் மனைவியின் பெயரை சூட்டினார். மகளை புனிதவதி என்று அழைக்கும் போதெல்லாம் திருமந்திரம் ஓதுவதாக எண்ணி மகிழ்ந்தார். பாண்டிய நாட்டில் பரமதத்தர் வாழ்ந்து வருவது அம்மையாரின் உறவினர்களுக்கு தெரிய வந்தது. அவர்கள் அம்மையாரை அழைத்து கொண்டு பாண்டிய நாடு வந்தடைந்தார்கள். இதை கேள்வியுற்ற பரமதத்தர் தம் மனைவி மகளுடன் எதிர்வரும் அம்மையாரின் பாதங்களில் வீழ்ந்து வணங்கினார். இதை கண்ட உறவினர்கள் மருண்டனர். புனிதவதியார் மனிதரல்ல, தெய்வம். நீங்களும் வீழ்ந்து வணங்குங்கள் என்று அவர்களிடம் கூறினார் பரமதத்தர். கணவரின் கருத்தறிந்த அம்மையார் அழகு மேனியை அழித்து பேய் உருவம் தமக்கு தர வேண்டுமென ஈசனை வேண்டினார். இறைவன் அம்மையார் வேண்டியபடியே அருள் செய்தார். பெருமை சேர் பேய்க்கோலம் தாங்கிய அம்மையாரைக் கண்ட அனைவரும் அறியாமையால் அஞ்சி அகன்றனர். அதன்பின் அம்மையார் அற்புத திருவந்தாதியையும் திருவிரட்டை மணிமாலையையும் பாடினார். பின்னர் கைலை மலையை அடைந்து இறைவன் உறையும் இடமாதலால் கால் வைக்க மனமொப்பாது தலையாலேயே கடந்து மேலே சென்றார். ஈசனோடிருந்த உமாதேவியார் தலையால் நடந்து வரும் என் உருவம் யார் என்று கேட்க, அவள் நம்மை பேணும் அம்மை காண் என்றார் இறைவன். தாயும் தந்தையுமில்லாத கைலைநாதன் அம்மையே என்று அம்மையாரை அழைக்க, அம்மையாரோ ஈசனை அப்பா என்று அழைத்து அவர் திருவடியில் வணங்கி வீழ்ந்தார். நம்மிடம் நீ வேண்டுவது யாது என்று இறைவன் கேட்டார். உடனே அம்மையார், இரவாத அன்பு வேண்டும், பிறவாமை வேண்டும், மீண்டும் மீண்டும் பிறப்பு உண்டேல் உன்னை என்றும் மறவாமை வேண்டும், உன் ஆடல் கண்டு மகிழ்ந்த வண்ணம் பாடிக்கொண்டே உன் பாதத்தின் கீழ் இருக்க வேண்டும் என்று வேண்டினார். அம்மையே, நீ திருவாலங்காடு திருவாலங்காடு அடைந்து எமை பாடு என்று பரமன் பணித்தார். திருவாலங்காட்டில் கொங்கை திரங்கி எனவும் எட்டி இளம் ஈகை எனவும் தொடங்கும் மூத்த திருப்பதிகங்களை அம்மையார் பாடி அருளினார். திருவாலங்காட்டில் இறைவனின் பொற்பாத நிழலில் அம்மையார் என்றும் வீற்றிருக்கும் பிறர்க்கரும் பேறு பெற்றார்.
காரைக்கால் அம்மையாரின் தனித்தன்மைகள் சிலவற்றை காண்போம். தேவாரம் அருளிய சம்பந்தர், அப்பர், சுந்தரர் மூவர்க்கும் காலத்தால் முந்தியவர். இருண்ட காலத்தில், அதாவது களப்பிரர் காலத்தில் காரைக்காலில் சைவ சமய ஒளி விளக்காக ஐந்தாம் நூற்றாண்டில் தோன்றியவர். அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் அமர்ந்திருக்கும் பெரும் பேறு பெற்ற ஒரே நாயன்மார். இறைவனால் அம்மையே அம்மா என்று அழைக்கப்பட்டவர். இறைவன் தாண்டவத்தில் எழுந்தருளும் சேவடிக்கீழ் என்றும் இருந்து கீதம் பாடிக்கொண்டிருக்கும் திருவருள் பெற்றவர். தமிழ் இலக்கிய வரலாற்றில் காரைக்கால் எனும் ஊர் பெயரை தம் இலக்கியத்தில் முதன் முதலில் பதிவு செய்தவர். இந்த மாங்கனி திருவிழா நிகழ்ச்சி ஐந்து நாட்கள் வெகு விமரிசையாக கொண்டாடப்படுகிறது. முதல் நாள் மாலையில் பரமதத்து செட்டியார் ஆற்றங்கரை ஸ்ரீ சித்தி விநாயகர் ஆலயத்திலிருந்து ஊர்வலமாக அழைத்து வரப்படுகிறார். அடுத்த நாள், அதாவது இரண்டாவது நாள் காலை ஸ்ரீ புனிதவதியாரை தீர்த்தக்கரைக்கு அழைத்து வருகிறார்கள். பரமதத்த செட்டியார் குதிரை வாகினத்தில் அன்று காலை திருக்கல்யாண மண்டபம் வருகிறார். இருவருக்கும் திருக்கல்யாணம் நடைபெறுகிறது. பின்னர் திருக்கல்யாண தாம்பூல பையம் வழங்கப்படுகிறது.
திருக்கல்யாணம் முடிந்த பிறகு அன்று மாலை காரைக்கால் அம்மையார் அமுது படைத்த கைலாசநாதர் கோவிலில் பிக்ஷாடனருக்கு வெள்ளை சாத்தி புறப்பாடு. அதற்கு முன்பாக வாத்திய இசை.
மூன்றாம் நாள் காலை பிக்ஷாடனமூர்த்திக்கு மற்றும் பஞ்சமூர்த்திகளுக்கு மகா அபிஷேகமும் தீபாராதனையும் நடைபெறுகிறது. பின்னர் வேத பாராயணம் நடைபெறுகிறது. மூன்றாவது நாள் மிகவும் சிறப்பான மாங்கனி இறைத்தல் நிகழ்ச்சி நடைபெறுகிறது. பரமசிவன் அடியார் கோலத்துடன் பவழக்கால் விமானத்தில் வேத பாராயணத்துடனும் வாத்தியங்கள் முழங்கவும் திருவீதியுலா வருதல்.
வீதியின் இருபுறமும் மக்கள் தங்களின் வீடுகளின் மாடியில் அல்லது பால்கனியில் இருந்து மாங்கனிகளை இறைத்து சிவனடியாராக வரும் பிக்ஷாடனரை நோக்கி வழிபட்ட வண்ணம் இருக்கின்றனர்.